வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். சுரேஷ் ராமஜெயம் யூடியூப்லேருந்து பேசுகிறேங்க. என்னென்னா, சுரேஷ் ராமஜெயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நம்ம பொங்கல் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம விவசாயிங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சந்தோஷமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா பொங்கல் தாங்க. இங்கே ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா மஞ்சளை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நேராக வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருவண்ணாமலை மாவட்டம் படவேடு பக்கத்தில் வந்தங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் மஞ்சள் தாங்க. ஏன்னா பொங்கல் வரப்போது கூடிய விரைவில். ஏன்னா விவசாயிங்கள்லாம் மகிழ்ச்சியான கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு நாள் எதுனா உழவர் திருநாள், சரிங்களா? ஏன்னா மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், பெரிய பொங்கல். பார்த்திங்கன்னா போகி பண்டிகைகள் பார்த்திங்கன்னா பழையன மொத்த பொருளையும் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தீயிலிட்டு கருக்கிட்டு கரிச்சிட்டு பழைய இதெல்லாம் கழிச்சிட்டு புதுசை வந்து மறுநாள் பெரிய பொங்கல் அன்றைக்கி புதுசாக புத்தாடை உதிச்சு நம்மளுடைய பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டு உழவர்களுடைய கருவி பார்த்திங்கன்னா கலப்பை, இது மாதிரி பெரம்பு சம்மந்தப்பட்டது எல்லாம் சுத்தமாக வாஷ் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கலை கொண்டாடுறோம். மாடு கன்று நல்லா அருமையாக இப்போ மாட்டு கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து எல்லாத்தையுமே சரி கட்டி பகவான் பெருமாளை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 6:30 மணி போல் நம்மளுடைய மாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோரணம் கட்டி அந்த பலூன்லாம் கட்டி சிறப்பாக கொண்டு போவோம், சரிங்களா? சிறப்பாக கொண்டு போவோம். கொண்டு போயிட்டு என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா நீட்டாக போயிட்டு மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா தோரணங்கள் கட்டி மாடை ஊர்மலாம் எடுத்து பகவான் வந்து இந்த மாட்டை எல்லாருமே பார்ப்பாங்க. அப்படி பார்க்க சொல்ல பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேளங்கள் வாசித்து மாடுகளை வந்து கடவுள் பார்க்குறப்போ மனுஷன் வந்து மாடுகளை நல்லா வச்சிட்ருக்காரு. மாடு வந்து பார்த்திங்கன்னா கடவுள்களை முறையிடுமா சில டைமில், என்னை வந்து அடிக்கிறாங்க, என்னை வந்து நிறைய பலு தூக்கி வைக்கிறாங்க, இதுமாரிலாம் வந்து கடவுள்களை முறையிட சொல்ல பகவான் என்ன பண்ணார்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து பகவான் வந்து ஒரு 6:30 மணி அளவில் விளக்கு எல்லார் வீட்லேயும் அகல் விளக்கு ஏற்றிருப்பாங்க. அங்கே விளக்கு வெளிச்சத்தில் வந்துட்டு நேராக வந்துட்டு ஒரு இடம் மைதானம் இருக்கும். அந்த ஊரில் இருக்கிற மாடுகள் எல்லாமே ஒன்றா சேர்த்து மாட்டு கொம்பு பெயிண்டிங் அடித்து புது கயிறு மாற்றி அது இல்லாமல் பலூன்லாம் கட்டியிருப்பாங்க. மாட்டு வண்டி பூட்டி சந்தோஷமாக எடுத்து போய் அவங்க நல்லா வந்து படைச்சி கற்பூரம் ஏற்றி தீபாராதனை பார்த்து கோவிந்தா கோவிந்தான்னு மாடுகளை எல்லாம் சுற்றி வருவாங்க. அப்போ வந்து பகவான் பார்ப்பாருங்களாம், இப்போ மாடுகள் எல்லாமே நல்லா தானே வச்சிட்ருக்காங்க, ஏன் மாடுகள் வந்து நமக்காக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறப்போ சந்தோஷம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், சரிங்களா? அப்போ எல்லோரும் வந்து குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு பட்சத்தில் மாடு பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு மறக்கணுன்னு காலில் வீந்து கும்பிட்டு சாணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம், சரிங்களா? இதாங்க இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா பொங்கல் டைமில் நம்மளுடைய பொங்கல் பானையில் கட்டுவாங்க. அதுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. பெரிய பொங்கல், மாட்டு பொங்கல், கண்ணு பொங்கல், சரி, காணும் பொங்கல் சொல்லுவாங்க. காணும் பொங்கல் அன்றைக்கி எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு எல்லாமே அமர்க்களமாக போயிட்டுருக்கும். அது இல்லாமல் எல்லா இடத்தையும் காளைகள் வந்து பார்த்திங்கன்னா மடக்கிட்டு இருப்பாங்க, எல்லா பக்கமும் காளைகளை. சரிங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். பக்கத்தில் வயல், நெல் பயிர், அதுக்கு பக்கத்தில் வாழை. சரிங்களா? அது போல் தென்னை. சரி. மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும்.